கானானிய ஸ்திரீ, நிறைய கானானிய ஸ்திரீகள் வேதத்தில் உண்டு. நான் புதிய ஏற்பாட்டிலே இருந்து இன்றைக்கு பேசப் போகிறேன். பொதுவாக என்னுடைய செய்தியை கேட்பவர்கள், என்னை அறிந்தவர்கள் உங்களுக்கு தெரியும், நான் பழைய ஏற்பாட்டிலிருந்தான் நிறைய பேசுவேன். புதிய ஏற்பாட்டில் இருந்து பேசுவது மிகவும் குறைவு. அப்போ கானானிய ஸ்திரீயை பற்றி பேச போகிறேன் என்று பாஸ்டர் சொன்னபடியினால், சரி புதிய ஏற்பாட்டில் இருந்தே பேசுவோமே. புதிய ஏற்பாட்டிலே முதலாவது புத்தகத்தின் 15வது அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்வோம். அதாவது மத்தேயு புத்தகத்தின் 15வது அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்வோம். நம்முடைய இயேசு மிகவும் கிருபை உள்ளவர். நான் சொல்வது உண்மை என்றால் ஒன்று ஆமேன் அல்லது அல்லேலூயா ஏதாவது ஒன்று சொல்லுங்க. நம்முடைய இயேசு கிருபை உள்ளவர், கருணை நிறைந்தவர், மகா இரக்கம் உள்ளவர், அவரை நம்பி வந்தோரை கைவிடாதவர். அப்படிதானே? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவர். அவர் பாரபட்சம் பார்க்கிறவரா? இல்லை. அவருக்கு யூதன் புறஜாதியான் என்ற வித்தியாசம் இருக்கிறதா? சொல்லுங்க சத்தமா. இல்லை. ஆண் பெண் வித்தியாசம் உண்டா? படித்தவன் படிக்காதவன் என்ற வித்தியாசம் உண்டா? இல்லை. அப்புறம் பணக்காரன் ஏழை என்ற வித்தியாசம் உண்டா? ஊழிய அது மாத்திரம் கொஞ்சம்.